Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இல்லைங்களா. ஒரு வடிகட்டி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக சளிச்சு கூட எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சு ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ண தேவையில்லைங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்தாச்சு. நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த பொட்டுக்கடலை பவுடரையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். ஒரு கப் பொட்டுக்கடலை, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ரெண்டு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா காய்ச்சி லைட்டாக ஆற வச்ச பால் வந்து நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டே சர்க்கரை பொட்டுக்கடலை பவுடர்லாம் சேர்க்கும்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப அந்த கெட்டியாகி கட்டி சேர்ந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிரும். அதனால வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம், கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நான் லைட்டாக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபிக்கு வந்து டோட்டலாகவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் தேவைப்படும், அதிகமாக தேவைப்படாது. இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இல்லைங்களா, சேர்த்துட்டு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாங்க. பேனில் ஒட்டாமல் வரும் இல்லைங்களா, அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ லாஸ்ட்டாக இன்னொரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ ஸ்பூனில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம கட் பண்ணுவோம் இல்லைங்களா மைசூர் பாக்கெல்லாம், அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உடனே கட் பண்ணக்கூடாதுங்க. கம்ப்ளீட்டாக இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கிச்சனில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு நீங்களும் இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்க கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடலாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஈஸியாக நம்ம சேனல்ஸ் வர வீடியோஸில் இந்த தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you friends, bye.